கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான இரு தரப்பு வர்த்தகத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நோக்கில் ஒரு முக்கிய முடிவு எட்டப்பட்டுள்ளது. டெல்லியில் நேற்று ஆப்கானிஸ்தானின் தொழில்துறை மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் ஹாஜி நூருதீன் அஜி மற்றும் இந்தியாவின் வர்த்தக மற்றும் தொழில்துறை இணை அமைச்சர் ஜிதின் பிரசாத் ஆகியோருக்கு இடையே இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதில் இருதரப்பு வர்த்தக ஒத்துழைப்பை கண்காணிக்கவும் ஆதரவளிக்கவும் தங்கள் தூதரகங்களில் வர்த்தக இணைப்பாளர்களை நியமிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக வெளியுறவுத்துறை இணைச் செயலாளர் எம் ஆனந்த் பிரகாஷ் இன்று தெரிவித்தார். Afghanistan அமைச்சர் விரைவில் டெல்லியில் உள்ள தூதரகத்திற்கு ஒரு வர்த்தக இணைப்பாளரை அனுப்ப உள்ளார் என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். வர்த்தக இணைப்பாளர்கள் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக மற்றும் முதலீட்டு நடவடிக்கைகளில் உள்ள தடைகளை நீக்குவதற்கும் வணிக ரீதியான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் ஒரு முக்கிய தொடர்பு பாலமாக செயல்படுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அரசியல் சவால்கள் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவுகள் சமீப காலங்களில் மந்தமாக இருந்த நிலையில் இந்த முடிவானது வர்த்தகத்திற்கு மீண்டும் புத்துயிர் அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது India Afghanistan இடையேயான வர்த்தகத்தின் மதிப்பு சுமார் எட்டாயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஓரு கோடியாக ரூபாய்க்கும் அதிகமாக உள்ளது.